இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைவருக்கும் அன்பான வணக்கம். என்னண்டா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இணைஞ்சு இந்த கட்சியை 100 ஆண்டு காலம் இருக்கணும்னு தீய சக்தி திமுக விட்டு அம்மா அவர்கள் 100 ஆண்டு காலம் இருந்தாலும் இந்த கட்சி அழியக்கூடாதுன்னு நினச்சாங்க. ஆனால் நம்ம கட்சியிலேயே இப்போ அழியணும்னு சில பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு வாய்ப்பு வரும், ஒரு சிலருக்கு வாய்ப்பு வராமல் இருக்கலாம். அதுக்காக எந்த மனக்கசப்பும் இல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எல்லாரும் ஒன்று சேர்ந்து வர்ற தேர்தலில் ரெட்டலை சின்னத்தில் நின்று எல்லாரும் வெற்றி பெற்று முதலமைச்சரை யார் வேண்டாலும் முதலமைச்சராகி அண்ணா பெரிய சக்தியாக வரணும். இது அம்மாவுக்கு செய்யக்கூடிய நன்றி கடனாக நான் பணிவான கேட்டுக்கொள்கிறேன். எடப்பாடி அவர்கள்லாம் நான் கொஞ்சம் நம்மளாம் நினச்சி யார் யாரை இப்போ கேபி முனியசாமி இருக்காரு, அவரையும் அம்மா ஒதுக்கி வச்சாங்க. ஜெயக்குமாரை வந்து வருங்கால முதல்வர் சென்னையில் நோட்டீஸ் அடித்து விட்டாங்க. அப்போ அவரையும் அம்மா ஒதுக்கி வச்சாங்க தான். யாரை வேண்டாலும் ஒதுக்கி வச்சு அப்புறம் அம்மா சேர்க்கலையா? ரெட்டலை சாணம் ரெட்டை சாணையணி ஜெயலலிதா அணி இருக்கையில் ஜெயலலிதாவை பற்றி காளிமுத்து பேசினார். யார் யாரா தவறுதான வார்த்தையில் பேசினாங்க. அவங்களே அம்மா சேர்த்து மீண்டும் முதலமைச்சர் ஆகி அம்மா அவங்களுக்கு மந்திரி போஸ்ட் கொடுக்கலையா? அப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து வர்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைச்சு தீய சக்தி திமுக ஒழுக்கி கட்டுறதுக்கு நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதிமுக மீண்டும் அரியணையில் ஏத்துறதுக்கு நீங்கள் எல்லாரும் பாடுபடுங்க. உங்களை பாதம் தொட்டு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எடப்பாடி அவர்கள் எங்கே நீங்கள் என்ன செய்யணும், எல்லாரும் ஒருங்கிணைந்து அதிமுக இருந்தால் தான் மீண்டும் 2026 ஆட்சியை பிடிக்க முடியும்.
எந்த ஊருன்னு சொல்லு, எந்த ஊர்?
நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் முதுகுளத்து கடலாடி தாலுகா பாடுவாண்ட கிழக்கு செயலாளர் பேசுகிறேன். இந்த கட்சி நல்லா வரணும்னு சொன்னால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லாரும் விட்டு கொடுத்து நல்லபடியாக ஏடிஎம்கே அனைத்து அண்ணா திராவிட ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் தான் நம்ம அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சு வெற்றி பெற முடியும் என்பதை உங்களை பணிவோடு பாதந்தொட்டு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஏடிஎம்கே கிளை தலைவர்.
நன்றி, வணக்கம்.
சூப்பரா.